தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். Praise the Lord. நிழல்களின் நிஜங்கள் 38வது நாளில் இருக்கிறோம். நேற்று 14 சிந்தனைகளை பார்த்தோம், வாக்குத்தத்தங்களை பார்த்தோம். இந்த நிழல்கள் இயேசுவில் நிறைவேறிய நிஜங்கள். இன்னைக்கு மிச்சம் அதனுடைய 14 பார்ப்போமா? அதாவது 15வது வாக்குத்தத்தம், இயேசுவில் நிறைவேறிய 15வது வாக்குத்தத்தம், திருப்பாடல் 22வது அதிகாரம் 16வது திருவசனத்தில் இயேசு கைகளும் கால்களும் துளைக்கப்படும், அது ஆணிகளால் அறையப்படும், அது துளைக்கப்படும், மெசியாவுடைய கையும் காலும் துளைக்கப்படும் என்று வசனம் சொல்கிறது. 16வது இயேசுவில் வாக்குத்தத்தம் நிறைவேறியது திருப்பாடல் 22வது அதிகாரம் 18வது திருவசனம், என்னுடைய ஆடையை அவர்கள் பங்கு போடுவாங்கன்னு எழுதியிருக்கு. இதெல்லாம் இயேசுவில் நிறைவேறியது. இதன் திருவெழுத்துக்கள் நிறைவேறதான் இயேசு கடைசியில் சொல்வார்கள், எல்லாம் நிறைவேறிற்று. அதாவது பழைய ஏற்பாடு ஃபுல்லாக நிறைவேற்ற நான் வந்தேன், இது எதுக்கும் எதிர்மறையாக நிற்க வரல அப்படின்னு சொல்கிறார். மத்தேயு 5வது அதிகாரத்திலும் சொல்கிறார், திருச்சட்டங்களை நிறைவேற்றவே நான் வந்தேன், எதிராக உங்களுக்கு எதுவுமே சொல்லிக் கொடுக்க வரல, அதனுடைய நிறைவு நான் நிற்கிறேன் அப்படின்றார். அது என்னில் நிறைவேறப்படும், நீங்கள் எல்லாம் அதில் ஒரு கருவிகளாக இருக்கின்றீர்கள். 17வது வாக்குத்தத்தம் திருப்பாடல் சாம் 69:21, 69:21வது வசனம், கசந்த காடி அவருக்கு கொடுக்கப்படும். 18 திருப்பாடல் 22:17, சாம் 22:17, அவரை எள்ளி நகையாடுவார்கள் என்பது. 19வது இறை வார்த்தை அவரில் நிறைவேறியது. திருப்பாடல் 38:11, சாம் 38:11, என் நண்பர்கள் எனக்கு எதிராக நிற்பாங்க, எனக்கு எதிராக நிற்பாங்க. 20வது வாக்குத்தத்தம் திருப்பாடல் 109:25வது திருவசனம், தலையை அசைத்து என்னை எள்ளி நகையாடினார்கள், என்னை கேவலப்படுத்தினாங்க, என்னை புச்சித்தார்கள் அவர்கள். அவர்கள் என்னை they belittled me, they humiliated me. அந்த பக்கமாக போகிறாங்க, தலையாட்டிட்டு, நீ தான் சொன்னியே உன்னை யாரோ காப்பாற்ற வருவாருன்னு, உன்னை காப்பாற்றுறாரான்னு பார்க்கலாம் அப்படின்வாங்க. அதான் 21வது இறை வார்த்தையும் அவரில் நிறைவேறியது. 22வது அதிகாரம் சாம் 22:8, கடவுளை நம்பினானே அவர் காப்பாற்றுறாரான்னு பார்க்கலாம், ஏலியா வராரான்னு பார்க்கலாம். சரி, அந்த பக்கம் போனவங்கெல்லாம் இயேசு ஒரு கோமாளியாக தான் பார்த்தாங்க, இயேசுவை ஒரு வெற்றிடமாக தான் பார்த்தாங்க, இயேசுவை பெரிய ஒரு தோல்வியாக தான் பார்த்தாங்க.
அவங்க நிறைய பேரை பார்ப்பாங்க, அதில் இயேசுவும் அவர்களுக்கு ஒருவரே ஒழிய இயேசுவில் மெஸ்ஸியாவை காண அவர்கள் மறந்து விட்டார்கள், இழந்து விட்டார்கள். இயேசுவில் நிறைவேறிய 22வது வாக்குத்தத்தம் ஏசாயா 53:12, Isaiah 53:12, என் பாவத்தை அவர் சுமந்தார். 23வது இறைவார்த்தை நிறைவேறியது திருப்பாடல் 22:1, என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர் என்று இயேசு ஜெபித்தார். 24வது திருவசனம் இயேசுவில் நிறைவேறியது செக்கரியாவினுடைய புத்தகம் 12வது அதிகாரம் 10வது திருவசனம், அவர் யாரை அவர்கள் காயப்படுத்தினார்களோ அவர்களை உற்று நோக்குவார்கள் என்று இயேசுவை உற்று நோக்கியவர்கள் உண்டு. 25வது இறைவார்த்தை இயேசுவில் நிறைவேறியது திருப்பாடல் 31வது அதிகாரம் 5வது திருவசனம், சாம் 31:5, உனது கரங்களில் ஆவியை ஒப்படைக்கிறேன் இயேசு ஜெபிச்சு. இயேசுனுடைய அந்த கடைசி நேரம் இல்லையா, அது திருப்பாடல் இருக்குது 31:5. 26வது திருவசனம் இயேசுவில் நிறைவேறியது திருப்பாடல் 22வது அதிகாரம் 31வது திருவசனம். எல்லாம் நிறைவேறிட்டுன்னு இயேசு சொல்கிறார். எல்லாம் அது நீங்கள் <clears throat> அந்த அது ஹீப்ரூவில் ரொம்ப அழகாகவே இருக்கும். அது எபிரேய மொழியில் ஃபார் it is finished, எல்லாம் நிறைவேறிற்று. அதே வார்த்தை தான் இயேசு சொல்கிறார் இங்கே இயேசுனுடைய அந்த கடைசி வேளையிலே. 27வது திருவசனம் விடுதலை பயணம் 12வது அதிகாரம் 46வது திருவசனம், பாஸ்கா ஆட்டுக்குட்டியாக மாறும் இயேசு கிறிஸ்து. 28வது வாக்குத்தத்தம் இயேசுவில் நிறைவேறியது ஏசாயாவினுடைய புத்தகம் 53வது அதிகாரம் 8-9 திருவசனங்கள், செல்வந்தர் ஒருவரின் தோட்டத்தில் அவரை அடக்கம் செய்வார்கள் என்று. செல்வந்தர் ஒருவர் அரிமத்தியா சுசேனுடைய அந்த புதிய தோட்டத்தில் புதிய கல்லறையில் தான் இயேசு அடக்கம் செஞ்சாங்க. அதுவரை யாரும் அதை பயன்படுத்தவில்லை, அதற்கு பிறகும் அதை யாரும் பயன்படுத்தவில்லை. அவ்வளோ அழகான ஒரு கல்லறை அவர் அவருக்காக யோசேப்புக்காக வைத்திருந்தார். But it was given to Jesus. மென்மையான ஒரு விஷயம் தனக்குன்னு வச்சிருந்தார், அதை கொடுத்தார். அப்போ எவ்வளோ ஒரு ஆழமான ஒரு நம்பிக்கை இந்த அரிமத்தியாவுக்கு இயேசு மேலே இருந்திருக்கும். இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, பைபிளை வாசிங்க. பைபிளில் நமக்கான எல்லா விதமான விஷயங்களும் எழுதியிருக்கு. எப்படி பேசணும், எப்படி நான் மனிதர்களோடு செயல்பட வேண்டும், ஈடுபட வேண்டும், எப்படி கடவுளோடு நான் செயல்பட வேண்டும், ஈடுபட வேண்டும், how should I relate with humans, I should I relate with divine. இது அழகாக பைபிளில் பழைய ஏற்பாட்டிலையும் புதிய ஏற்பாட்டில எல்லாம் சொல்லுது. அதனால் தயவு செய்து பைபிளை வாசிங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒரு பகுதியாவது வாசிங்க. அதை வாசித்து முடிங்க. இப்போது உள்ளிருப்பு தியானத்துக்கு வந்த ஒருத்தர் சொன்னார், ஃபாதர் நான் இப்போது ஜூன் மாதம் உள்ளிருப்பு தியானத்துக்கு வந்தேன், அந்த தியானத்தை முடிச்சுட்டு போன ஃபாதர் பிப்ரவரி அப்படின்ற போது 7-8 மாதம் ஆயிடுச்சு. 8 மாதத்துக்குள்ளே 3-3 நாள் மட்டும்தான் மிஸ் பண்ணேன் நான். அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. 3-3 நாள் மட்டும்தான் அவர் விட்டார். மிச்சம் அந்த 8 மாதத்தில் பைபிளை முழுக்க வாசித்து முடிச்சிட்டார். ஒரு தடவை வாசி முடிச்சிட்டார். திரும்பவும் பழைய ஏற்பாடை தொடக்க நூலிருந்து ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ லேவியர் வர வந்துட்டாராம். இப்போ மார்ச் மாதம் ஆகுது. இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, ஆசைப்பட்டோன்னா நம்மளால் வாசிக்க முடியும். டைம் இருக்குது நமக்கு, நம்ம ஒதுக்கலை, அவ்வளோதான். We have a beautiful book in our hands. Beautiful instructions மட்டும் கிடையாதுங்க, நம்மளுடைய வாழ்வின் புத்தகம் நம்மளுடைய கையில் இருக்குது. எடுப்போம், வாசிப்போம், வாழ்வாக்குவோம். எல்லாம் வல்ல இறைவா, உனது திருமகனுடைய அந்த வாழ்க்கையினுடைய எல்லா செய்திகளையும் இந்த விவிலியத்திலே நீர் குறித்து வைத்துள்ளீர். உன்னுடைய திருமகனைப் போல மகனும் மகளும் தான் நானும். என்னை குறித்தும் இந்த பைபிளில் நீ எங்கே எழுதி வச்சிருக்கிறீங்க நான் நம்புகிறேன் ஆண்டவரே. என்னை குறித்து நீங்கள் கண்டிப்பாக எழுதி வச்சிருக்கிறீங்க. அந்த வார்த்தைகளை கண்டுபிடிக்க, அந்த வார்த்தைகளை என்னுடைய வாழ்வாக்க ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கின்றேன். என்னை குறித்து விவிலியத்தில் எழுதப்பட்டிருக்கு என்பதை உண்மையாக உறுதியாக நம்ப. My life has been written in the Bible. It is there already written in the Bible. நான் வாழும் இந்த வாழ்க்கை பைபிளில் உண்டு என்ற ஆழமான நம்பிக்கையில் பைபிளிலிருந்து என்னுடைய வாழ்க்கையை கண்டுபிடிக்க, நான் எவ்வாறு வாழ்கின்றேன், நான் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை கண்டுணர ஆசீர்வதியும். தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமென். Thank you. God bless you.